நம்ம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையின் சார்பாக அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தயானந்தா புத்தாயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றிங்க ஐயா.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே. இன்று ஒரு சிறந்த நாள் என்றே சொல்லலாம். இன்று ஒரு நவராத்திரி, தசமி, விஜயதசமி கூடிய நாள். இந்த நாட்களில் நாம் எல்லோருமே இந்த மகிழ்ச்சிகரமான இந்த நவராத்திரியை கொண்டாடுவதில் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த சிவசிவ அன்பேசிவம் என்ற குழுவிற்கும் அதில் பயணித்து வரும் எல்லாருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஞானத்தையும் தியானத்தையும் போதித்த பிதாமகா பத்ரிதருக்கும், சொர்ணமாலா பத்ரிதருக்கும், மகாவதார பாபாஜி அவர்களுக்கும், சதானந்த யோகியருக்கும், காசிரெட்டி நாயனாருக்கும், பிரபஞ்சத்துக்கும், விஸ்வசக்திக்கும், பஞ்சபூதங்களுக்கும், என் பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இது இங்க எல்லோருக்கும் ஒரு சிறப்பான இது ஒரு என்னன்னா ஆயுத பூஜை, விஜயதசமி, இந்த இதெல்லாம் கிரக நிலைகள் அது எப்படி அப்படிங்கிறத ஒரு கிரிட்டிக்கலா ஒண்ணு சொல்லி வச்சுட்டார். ஆயுத பூஜைன்னா என்னன்னு தெரியும், நவராத்திரின்னா என்னன்னு தெரியும். 9 நாள் வருது, அது நவராத்திரின்னு சொல்லிடலாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுத பூஜை, ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை செய்யறாங்க. இவர் கிரக நிலை எல்லாமே சொல்லியிருக்கிறார். இந்த கிரக நிலையை பத்தி நம்ம கடைசியில சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். இப்போ நம்ம இந்த தலைப்புக்குள் போறதுக்கு முன்னால சில விஷயங்களை பற்றி கொஞ்சம் சிறு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நவராத்திரி என்றால் சக்தி எனப்படும் பெண் தெய்வத்தை போற்றி நம்ம அனுசரித்து வழிபடும் பண்டிகை ஆகும். இந்த 9 நாட்கள் நடைபெறும் ஒரு பண்டிகை ஆகும். இந்த நவம் என்றால் 9ம், ராத்திரி என்றால் இரவுகளும், அதாவது 9 இரவுகள் என்று பொருளாகும். ஆச்சுங்களா? இந்த பெண் தெய்வத்தை தெய்வீக தன்மையை போற்றும் இந்த பண்டிகை இது நவராத்திரி. பெண் தெய்வமாகிய அவங்களை பெண்மையை போற்றி அதை கொண்டாடக்கூடிய பண்டிகை நவராத்திரி ஆகிறது. நவராத்திரியின் சிறப்பம்சங்கள் என்ன? அதாவது 3 விஷயங்களை வைத்து இந்த நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் சக்தி, காத்தல் சக்தி, அழித்தல் சக்தி ஆகிய சக்தி தேவிகளை கொண்ட அம்பிகையை வழிபடுவது இந்த நவராத்திரியின் அடிப்படை தத்துவம் ஆகும். முதல் 3 நாட்கள் எப்படி கொண்டாடுகிறாங்கன்னா, மூன்று மூன்று நாட்களாக பிரித்து அந்த தேவைகளை கொண்டாடுகிறார்கள். முதல் 3 நாட்கள் சக்தி தேவியையும், இரண்டாவது 3 நாட்கள் லட்சுமி தேவியையும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் ஆகிய 3 தேவிகளையும் வேண்டி வழிபடுவது முக்கிய நோக்கமாகும்.
9 நாட்கள் நாம் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையை 10வது நாள் தான் நிறைவு நாளாக கொண்டாடுகிறார்கள். அன்று விஜயதசமி பற்றி என்றும் சொல்லப்படுகிறது. சரி, இதுக்கு இந்த நவராத்திரியின் முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தால், பெண்களுக்கு இது என்னன்னா சும்மா கொண்டாடலைங்க. நம்ம முன்னோர்களும் மூதாதையர்களும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் அதனுடைய அர்த்தங்கள் வந்து ரொம்ப திறம்பட கடைசி அலசி ஆராய்ஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் 3 சமாச்சாரம் சொல்றாங்க. பெண்களின் ஆதிக்கம் மற்றும் ஆற்றலை போற்றும் பண்டிகையாக இந்த நவராத்திரியை சொல்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது என்னவென்றால் ஆன்மீக வளர்ச்சி. எப்படி ஆன்மீக வளர்ச்சினா, ஆன்மீகத்தை வழிபட மற்றும் பூஜைகளும் விரதங்களும் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக வளர்ச்சியை மேலே கொண்டு வருவதற்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது இந்த நவராத்திரி பண்டிகை. அப்புறம் மூன்றாவது என்னன்னா, பக்தியுடன் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான கொண்டாட்டமாகும். கொண்டாட்டம் அதுவும் இல்லாமல் பண்டிகையுடன் பக்தியுடன் ஆன்மீகத்துடன் கொண்டாட்டம். சரிங்களா? இப்போ இந்த 3 நாட்கள் வந்து துர்கா நவராத்திரி. இந்த நாட்களில் வீரத்தை வேண்டி துர்கா தேவியை வழிபடுகிறார். இரண்டாவது 3 நாட்கள் வந்து லட்சுமி தேவியை கொண்டாடுகிறார். இந்த நாட்களில் செல்வத்தையும் வளத்தையும் அள்ளித்தரும் லட்சுமி தேவியை அருளை பெற வேண்டி வழிபடுகிறார்கள். நமக்கு செல்வம் வேணும் இல்ல, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைங்கிறாங்க. ஆகையால நமக்கு அருளும் வேணும், பொருளும் வேணும். அடுத்தது என்னன்னா, அடுத்த 3 நாட்கள் என்ன, சரஸ்வதி தேவியை நாம் கொண்டாடுகின்றோம். ஏன் சரஸ்வதி தேவியை கொண்டாட வேண்டும்? நமக்கு அறிவு வேணும். இப்போ நமக்கு கிடைச்ச சக்தி வந்து துர்கா தேவி வீரத்தை கொடுத்துட்டாங்க, லட்சுமி தேவி பணத்தை கொடுத்துட்டாங்க. அதை உபயோகப்படுத்துறதுக்கு அறிவு வேணுமில்ல, ஏனோ தானோன்னு அறிவு இல்லாம பாட முடியாது இல்லையா? அதனால சரஸ்வதி தேவியை கும்பிடுவதால் நமக்கு அறிவையும் கலைகளையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய தேவி நமக்கு சரஸ்வதி தேவி. அந்த 3 நாட்களும் சரஸ்வதி தேவியை கொண்டாடுகிறார். இப்போ சாதாரணமாக நம் நவராத்திரி காலத்தில் ஒவ்வொரு முறை வெவ்வேறு தேவியின் வடிவங்களில் அலங்காரம் செய்து அம்மனை வழிபடுகிறார்கள். இது மிகச் சிறப்பாகும். நடனங்களும் மற்றும் நாடக நிகழ்ச்சிகளும், அதாவது பேச்சு போட்டிகளும், அதே போல பலவித கலைகள் மேடையில் அரங்கேறுகின்றன. ஒவ்வொரு நாளும் அம்பிகையை ஒவ்வொரு வடிவத்தை அலங்கரித்து வழிபட்டு நாம் சந்தோஷமாக கொண்டாடுகின்றோம். இப்போ 30ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் 9ஆம் நாள் மகா நவமி, மகா சித்தி நாள் என்றும் கொண்டாடுகின்றார்கள். அதாவது இந்த 30ஆம் தேதி வந்து நவராத்திரியில பிங்க் கலர்ல வந்து சேலையை கட்டிக்கிட்டோ சுடிதாரை போட்டுக்கிட்டோ வருவோம், அம்பியை கும்பிடலாம் என்றும், இன்று எல்லோருமே அழகான தாமரை பூ, அதுல தாமரை பூவை வச்சு மாலையோ இல்ல அது பூஜைக்கு செய்யக்கூடிய பூ புஷ்பங்களாகவோ செய்யலாம். அப்புறம் என்ன பிரசாதம் என்ன சொல்லணும், நவதானியங்கள்ல வந்து கலவை, அதுல வந்து சுண்டல் படைக்கலாம் என்று சொல்கிறார்கள். இன்று நாம் என்ன சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால், ஓம் ஸ்ரீ மா சித்திராத்திரியை நமக என்று சொல்வது சிறப்பாகும். அப்படி நாம் சொல்லும் போது அம்மனுக்கு குளிர்ச்சி ஆணை நமக்கு வேணுங்கிற வரங்களை அள்ளி அள்ளி தருவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் கேட்டதை எல்லாம் கொடுக்கும் இந்த தெய்வத்தை நாம் இது போன்று நாம் பூஜித்தும் புஷ்பங்களை வைத்து பூஜித்தும் மந்திரங்களை ஜெபித்தும் அவருடைய அருளை நமக்கு அனுகிரகம் செய்ய நம்ம செய்ய வேண்டும். அப்போ நமக்கு நிறைய நமக்கு வரங்களை அள்ளி தருவார்கள். நாம் செல்வ செழிப்புடன் இருக்கலாம். 9 சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்து இந்த பண்டிகையை வந்து இன்னும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். 9 வகை இனிப்புகளும் கொடுப்பார்கள். அப்படி கொடுத்து அந்த பண்டிகைக்கு அந்த 9 சுமங்கலிக்கும் நம்ம தாம்பூலம் மட்டுமல்லாமல் அது வந்து ஒரு புடவைகள் கொடுத்து, இல்லையா ஜாக்கெட் கொடுத்து, பழங்கள் கொடுத்து, இனிப்புகள் கொடுத்து அவங்களுடைய மனம் குளிர நாம் வந்து நமஸ்கரித்து அவர்களுடைய அருளுடைய கூட அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். சரி, அக்டோபர் 1ஆம் தேதி நவமி அன்று சரஸ்வதி தேவியையும் அப்புறம் வந்து வணங்கலாம். அன்று வந்து என்னன்னா ஹயக்ரீவர் அவரையும் நாம வந்து சேர்த்து வணங்குவோம். அவரும் வந்து படிப்புக்குத்தானே அவரும் அதிபதி. ஆகையால சரஸ்வதி தேவியை பூஜித்து ஹயக்ரீவரையும் பூஜிக்கலாம். சரஸ்வதி பூஜை அன்று புத்தகங்கள் எல்லாம் வைத்து நாம் வந்து வணங்குகின்றோம். மேலும் 1ஆம் தேதி வந்து ஆயுத பூஜை, அப்போது நாம் உபயோகப்படுத்தும் பொருட்களெல்லாம் வச்சு அதை வந்து சில பேர் வந்து என்ன பொருள் வைக்கிறதுன்னு தெரியாம தடமாட வேண்டியதில்லை. ஃபார் அன் எக்ஸாம்பிள் ரெண்டு சொல்லலாம். ஒன்று டைலர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மெஷினரி, கத்திரி, அப்புறம் இன்ச்சு டேப்பு, அது இல்லாம வந்து ஸ்கேலு, இந்த மாதிரி எல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. அதே மாதிரி மெக்கானிக் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஸ்பேனரு வந்து அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்பேனரு, ஸ்க்ரூ டிரைவரு எல்லாத்தையும் வச்சு கும்பிடுவாங்க. அது போல ஒரு வண்டி வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் அந்தந்த வண்டிகளுக்கு சுத்தம் செய்து பொட்டு வைத்து, சந்தனம் பொட்டு வைத்து, குங்குமம் வைத்து, விபூதி வைத்து, பூ மாலைகள் சாத்தி, வாழை சின்ன சின்ன வாழை மரங்களை வைத்து, மாயிலை கட்டி, தோரணங்கள் கட்டி, இது போல அந்த வந்து நமக்கு இத்தனை நாள் உழைத்து வரக்கூடிய அது நம்மளால என்ன முடியும் சிறப்பாக செய்ய முடியுமோ அதை செய்வார்கள். செய்து சந்தோஷமாக வந்து பொறி கடலை எல்லாம் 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 கலந்து கொடுப்பார்கள். தேங்காய் உடைத்து செய்வார்கள். இது வந்து எப்படின்னா, சந்திரன் வந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் போது ஆரம்பித்து இது வந்து திருவோண நட்சத்திரத்தில் வரையும் இந்த 10 நாட்கள் நடக்கிறது. இன்று நாம் விஜயதசமியை கொண்டாடுகின்றோம். வந்து இந்த சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நாம் இந்த பண்டிகையை கொண்டாடுகின்றோம் அல்லவா? ஊரில் எந்த கோயிலுக்கு சென்றாலும் பார்த்தாலும் இந்த விழா, அதாவது தசராவை கொண்டாடுவார்கள். இந்த தசராவுக்கு பேர் பெற்றது மைசூர் ஆகும். மைசூர் தசரா எஷ்டொந்து சுந்தரா அப்படின்னுவாங்க. அப்போ அந்த வந்து ரொம்ப சிறப்பாக மைசூரிலும் வடநாட்டிலும் நன்றாக கொண்டாடுவார்கள். நிறைய பேர் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டும் நட்பு பாராட்டுவதும் அந்த நினைவுகளை அசை போடுவதும் பழைய நினைவுகளை அசை போடுவதுமாக இந்த நல்ல நாட்கள் நடந்தேறும். இது போன்ற பண்டிகைகளை கொண்டாடுவதால் எல்லா தொழிலாளிகளுக்கும் கைவினை பொருட்கள் செய்து பிழைக்கும் பல்வேறு தரப்பினருக்கும் நல்ல வாய்ப்புகளை வழங்குகின்றோம். இது ஒரு ரொட்டேஷன் மாதிரி. பூ விற்கும் தொழிலாளி, அதை விளைவிக்கும் விவசாயி, பூமாலை கட்டும் தொழிலாளி, அவங்களுக்கெல்லாம் செய்து நம்ம மாலையெல்லாம் போட்டு அலங்கரிக்கிறோம் அல்லவா அம்பிகைக்கு. அப்புறம் இனிப்பு பலகாரங்களை செய்வதனால் அந்த இனிப்பு செய்யும் மாஸ்டர்களுக்கும் மற்றும் அதை விற்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் எல்லாருக்குமே வந்து அது ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது. அதே போல் மேளத்தாளங்கள் எல்லாம் இருப்பதனால் பொம்மைகள் செய்ய வைப்பவர்கள் ஆகிய பல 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 பேர் இதில் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை பார்த்து விடுவார்கள். இந்த பண்டிகைக்கு வழங்குகின்றன. இந்த நாம் இந்து மதத்தை ஒவ்வொருவரும், அதாவது அன்னைமார்களுக்கும் தங்கைமார்களுக்கும் மற்ற உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கும் ஒவ்வொரு பண்டிகைகள் உண்டு. சொல்லப்போனால் ஹோலி தங்கைமார்கள் அண்ணன்மார்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு பண்டிகையை கொண்டாடுகின்றோம். நவராத்திரியின் வரலாறு புராண கதையை பார்த்தோம் என்றால், வந்து மகாபாரதத்தில் அர்ஜுனர், அதாவது பாண்டவர்கள் கௌரவர்களால் துரத்த 14 வருடங்கள் நீங்க வந்து காடாள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் அஞ்ஞாதவாசம் இருக்க வேண்டும் என்று சொன்ன இந்த காரணத்தினால் அவர்கள் கையில் இருக்கும் அஸ்திரங்களை எல்லாம் காட்டில் இருக்கும் ஒரு வன்னி மரத்தின் பொந்தில் வைத்துவிட்டு செல்வார்கள். அந்த 13 வருடங்கள் ஆன பிறகு அஞ்ஞாதவாசம் வரும்போது அந்த வன்னி மரத்தில் இருக்கின்ற அந்த அஸ்திரங்களை எல்லாம் எடுக்கும் போது பத்திரமாக இருக்கும். அந்த மரம் பத்திரமா பார்த்து கொண்டிருந்ததால் அந்த மரங்களிலிருந்து எடுத்த ஆயுதங்களுக்கெல்லாம் வைத்து துடைத்து பூஜை செய்து நன்றியை தெரிவிப்பார்கள். அதிலிருந்து இந்த ஆயுத பூஜை ஆரம்பம் என்றும் சொல்வார்கள். அடுத்தது வந்து என்னன்னா, இந்த புராண கதை ஒன்று இது. அடுத்தது என்னன்னா, நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்ற வகையில் அமாவாசை அடுத்து வரும் 9 நாட்களும் நவராத்திரி என்கிறார்கள். அடுத்தது ஒரு காளையருக்கு ஒரு சிவராத்திரி என்றால் கன்னியருக்கு நவராத்திரி என்று சொல்வார்கள். ஒரு நவராத்திரிகள் வருடத்திற்கு 4 உண்டு. அது உங்களுக்கு தெரியுமா? 4 நவராத்திரி இருக்குதுங்க. ஒன்னொன்னும் எந்தெந்த மாசத்துல வருதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. சித்திரை மாசத்துல வர்றது சக்தி தேவியை கொண்டாடுவது வசந்த நவராத்திரி. அடுத்தது ரெண்டாவது வந்து ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க. ஆனி டு ஆடி மாதத்துல வருது, இது வந்து நவராத்திரி ஆகும். அடுத்தது மூணாவது புரட்டாசி மாதத்தில் வருவது பரத்பர நவராத்திரி, அதாவது சாரதா நவராத்திரி எனப்படும். அடுத்தது நாலாவது என்னன்னா தை மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரிக்கு சியாமள நவராத்திரி என்பார்கள். சரி, இந்த பண்டிகையெல்லாம் எப்படி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. கதையோ இல்லை உண்மையோ தெரியாது, அது நம்ம பழைய காலத்துல இருந்து சொல்றது. எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கு கம்பன் என்கின்ற அவருக்கும் பிறந்தவர் தான் மகிஷாசுரன் ஆவான். அதனால் அவன் எருமை தலையுடனும் மனித உடலுடனும் பிறந்தான். அவர் என்ன செய்தார்னா பல ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மாவை நினைத்து தவம் இருந்து அவருக்கு வரம் பெற்றுக் கொள்கிறார்கள். என்ன வரம் என்றால், நான் யார் கையினாலும் இறக்கக்கூடாது, மரணம் நேரக்கூடாது என்றும், அப்படி நேர்ந்தால் ஒரு பெண் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதப்பா அப்படின்னு அவர் பிரம்மா சொன்ன உடனே ஏதாவது ஒரு வகையில நீ இறந்தே ஆகணும், பிறப்பவர்கள் எல்லாரும் இறந்தாகணும் என்று சொன்னதினால் அவர் சொல்றார், ஒரு பெண்ணால் வேணா நான் வந்து இறக்குறேன் என்றும் சொல்வார். ஏனென்றால் பெண் என்றால் ஒன்றும் சக்தி இல்லாதவர்கள், அவர்கள் வந்து பலம் இல்லாதவர்கள் என்று நினைத்து அப்போது அந்த மகிஷாசுரன் வரம் கேட்டுக்கொள்கின்றார். அதே ததாஸ்து என்று சொல்லிட்ட பிறகு அவருக்கு வந்து என்ன ஆகிறதுன்னா அந்த வரங்கள் எல்லாம் கொடுத்ததுனால் இந்த மகிஷாசுரன் என்ன செய்கிறார் என்றால், அவன் வந்த உடனே அவருக்கு தலைக்கு இது விஷம் போல ஏறி விடுகிறது எல்லாமே. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா மேலுலகத்துக்கு செல்கிறார், கீழுலகத்துக்கு செல்கிறார். மேலுலகத்துக்கு சென்று தேவர்களை எல்லாம் தொந்தரவு கொடுக்கிறார்கள். கீழ் உலகத்திற்கு வந்து தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுத்து அவர்கள் எல்லாம் மதம் செய்கிறார். ஆகையால மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் மிகவும் ஹிம்சையாக இருந்து எல்லோரையும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தான் மகிஷாசுரன். பிறகு அன்னை சக்தி வந்து வேண்டிய பிறகு அந்த பெண்ணுருவம் பூண்டு தேவர்களையும் பூமியில் பிறக்க வைத்து நல்ல சக்தி தேவியை மகிஷாசுரனும் போர் புரிந்து அவனை வீழ்த்தி தேவர்களையும் காப்பாற்றுவார், பூலோகத்தையும் தேவலோகத்தையும் காப்பாற்றினார் என்று சொல்வார்கள். 9 நாள் வந்து கடுமையான போர் புரிந்து 10ஆம் நாள் வெற்றி வாகை சொல்கிறனால் அதனால் 10ஆம் நாள் விஜயதசமி 10ஆம் நாள் என்று கொண்டாடப்படுகிறது என்று சொல்ல புராண கதை உண்டு. இதுவும் உண்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி அதுவும் உண்டு.
சரி, இந்த நாட்களை நாம் கடைபிடிக்கக்கூடிய பூஜைகளும் விரதங்களும் என்னவென்றால், எங்கிருந்தாலுமே இந்துக்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க இல்லைங்களா? சில பேர் வந்து அமெரிக்காவுக்கு போவாங்க, சில பேர் வந்து கனடா போறாங்க, சில பேர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. தமிழ்நாடுகள் எங்கிருந்தாலும், இந்துக்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காமல் கலாச்சாரத்தை காப்பாற்றிக் கொண்டு வருகிறார்கள். இந்த 9 நாளுமே பச்சை தண்ணி கூட குடிக்காம வெறும் இதோடய இருப்பாங்க. காலையில எந்திரிச்சு கடைசியில் இரவு படுக்கும் வரையும் பச்சை தண்ணீர் கூட நாக்கள் படாம அவங்க இருப்பாங்க. இது சில பேர் வந்து பழங்கள் மட்டுமே அறிந்து இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். அவங்க அம்பிகைக்கு எத்தனையோ பண்டிகைகள் இருந்தாலும் இந்த 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய இந்த நவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. துர்காவிற்கான 3 நாட்கள் கொண்டாடப்படும் தேவிகள், அந்த 3 நாட்கள் துர்கைக்கு சம்பந்தப்பட்ட 3 தேவிகள் இருக்கிறார்கள். ஒரு தேவி வந்து மகேஸ்வரி தேவி, கௌமாரி தேவி, வாராகி அம்மன். இந்த ஃபர்ஸ்ட் 3 நாட்கள் துர்கைக்காக, துர்கா தேவிக்காக. அடுத்து இரண்டாவது 3 நாட்கள் வந்து லட்சுமி தேவி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி. அடுத்தது மூன்றாவது 3 நாட்கள் வந்து சரஸ்வதி தேவி, அப்புறம் நரசிம்மி, அடுத்தது சாமுண்டி ஆகிய 3 தேவிகள். ஆக 9 தேவிகளை கொண்டாடுவார்கள். சரஸ்வதி பூஜை வந்து சிராவணம் என்ற இந்த நட்சத்திரத்தில் உச்சமாகும். நாளில் நிறைவு பெறுகிறது. இதை ஆயுத பூஜையாகவும் கொண்டாடுவார்கள். நவராத்திரியில் 8ஆம் நாள் மகா அஷ்டமி, அதாவது துர்காஷ்டமி என்றும், 9வது நாளை மகாநவமி என்றும் கொண்டாடுகிறார்கள். இது வந்து பாரம்பரியமாக கலாச்சாரத்துடன் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை கொண்டாடுவார். 9 நாள் போர் செய்து 10ஆம் நாள் மகிஷாசுரனை அம்பெய்து வதம் செய்து விடுகின்ற இந்த நாளையே விஜயதசமி என்றும் தனிச்சிறப்பு பெறுகிறது இல்லையா? குழந்தைகள் கல்வி கற்க இன்று ஆரம்பிப்பார்கள். அதற்கு அக்ஷராபியாசம் என்றும் சொல்வார்கள். அனைத்து நற்காரியங்களும் இன்று தொடங்குவதால் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். ஆகையால இந்த நாட்கள் வந்து மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த 9 நாட்கள் விஜயதசமி அன்னைக்கு எல்லா ஸ்கூல்லையும் போட்டுருவாங்க, அட்மிஷன் ஸ்டார்டட் அப்படின்னு எல்லா காலேஜும் போட்டுருவாங்க. ஸ்பெஷல் அட்மிஷன் ஆன் விஜயதசமி, அக்ஷராபியாசம் இங்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படும் என்றும், அதே போல கோயில்களை எல்லாமே வந்து குழந்தைகளை உட்கார வைத்து நாக்கில் ஓம் என்று எழுதுவதும், அரிசியில் வந்து அவர்களுடைய பெயரை எழுதுவதும் ரொம்ப விசேஷம். இது குருவாயூர் வந்து மிகவும் சிறப்பு. குருவாயூர்ல வந்து இந்த அக்ஷராபியாசமும் இந்த இது செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
செய்வாங்க. நிறைய பேர் இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. 2 வருஷம் ஆகி இன்னும் குழந்தைக்கு பேர் இது வைக்கல, அட்சராபியாசம் சொல்லலையா அப்படி இப்படின்னுவாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா அவங்க குருவாயூரப்பனுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் எப்ப கிடைக்குதோ அப்பதான் வந்து செய்வாங்கன்ட்டு வச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். இந்த வந்து அம்பிகைக்கு பிடித்த வந்து மலர்கள் என்னென்றால் சிகப்பு மலர்கள். அன்றைக்கு நல்லா என்னென்ன பூக்கள்லாம் செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, ரோஜா பூ போன்ற சிவப்பு நிற மலர்களை நம்ம வந்து அம்பிகைக்கு அணிவித்து பூஜை செய்து அவங்க பிடிக்கும் என்பதனால் எல்லாமே அந்த அந்த வகையாக வந்து நம்ம செய்து வந்து அம்பிகை குளிர வைத்து நம் மரங்களை பெறுகின்றோம். அதே போல மந்திரம் என்னவென்றால் ஓம் தும் துர்காயை நமக அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்படி சொல்வதனால் அம்மாவை நாம் வந்து இன்னும் பக்கத்தில் நாம் சென்று விடுகின்றோம். தேங்காய் மிக முக்கியமான பொருளாகும். தேங்காயை உடைத்து அம்பிகைக்கு வந்து நாம் படைப்பதினால் என்ன என்ன எண்ணங்கள் இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்தது வந்து அம்பிகைக்கு பிடித்ததுன்னா குங்குமம். அம்பிகைக்கு பிடித்தமான ஒன்று என்றால் குங்குமம். அவர் மங்கள ரூபிணி ஆவார், நித்திய சுமங்கலி ஆவார் என்பதால் குங்குமம் படைத்து அம்பிகை வழிபடுவதால் செல்வ வளம் பெருகும், நன்மைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. குங்குமத்தை நாம் நெற்றியில் வைத்துக் கொண்டால் நமக்கு பாதுகாப்பு, உற்சாகம், ஞானம் ஆகியவை கிடைக்கும் என்றும் ஐதீகம் உண்டு. அடுத்தது அம்மனுக்கு பிடிச்சது என்ன? நாலாவது அக்ஷதை. உடையாத அரிசியை கொண்டு அதில் மஞ்சள் கலந்து அக்ஷத்தை நெய்யை தடவி நெய் அக்ஷதை தயாரித்து நவராத்திரி காலத்தில் அம்பிகைக்கு படைத்து வழிபடுவது சிறப்பாகும். அடுத்தது என்னென்றால் இது முழுமை, அது வந்து அக்ஷதை வந்து அரிசியில முழுமையான அரிசி செய்வதால் நாம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் முழுமையாகவும் நேர்த்தியாகவும் வந்து அந்த என்னன்னா தூய்மையாகவும் இருக்கும் அப்படின்னுட்டு அது வந்து இதெல்லாம் அடையாளங்கள். இந்த மாதிரி தூய்மையா இருக்கணுன்றதுக்காக அந்த அக்ஷதையை வந்து செய்வாங்க. அடுத்தது என்ன செய்யறாங்க? கற்பூரம். துர்க்கைக்கு கற்பூரம் காட்டி வழிபட்டு பாதுகாப்பாகும், தீய சக்திகளை விரட்டும் வந்து அது கற்பூரத்துக்கு அந்த பவர் உண்டு. அப்போ நம்ம என்ன என்ன வந்து மந்திரம் சொல்றோம்னா ஓம் மகிஷாசுர மர்தினியை நமக என்று சொல்லி வழிபட வேண்டும். இந்த 5 பொருட்களும் மிகவும் அம்பிகைக்கு பிடித்தமான பொருட்கள். அதாவது பூக்கள், சிகப்பு பூக்கள், மந்திரங்கள், குங்குமம், அட்சதை, கற்பூரம் எல்லாம் அம்பிகைக்கு பிடித்தமானதை. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னா இந்த நவதுர்கை வழிபாடு மிகவும் சிறப்புக்குரியதாகும். அசுரனை அழித்து உலகத்தை காத்து ஆதிசக்தியிடம் நாம் என்ன கேட்டாலும் அவள் அள்ளி அள்ளி அருளுவாள் என்று சொல்வார். நம்முடைய துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் அம்பிகையை காப்பாள் என்பது பக்தர்கள் அசையாத நம்பிக்கை ஆகும். நவராத்திரியின் முதல் நாள் அம்பிகை சைலபுத்திரியாக வழிபடுகின்றோம். அந்த நாள் எந்த கிரகத்துடன் தொடர்புடையது என்றால் சந்திரன் கிரகத்துடன் தொடர்புடையது. இவரையே நாம் மலையரசன் மகளாக குறிப்பிடுகிறார்கள். இவர் ரிஷபம் என்ற நந்தி வாகனத்தில் வருவார். இவர் என்ன செய்வார்னா, இவர் பலத்தை தரக்கூடியவர், தெளிவான வாழ்க்கையை அளிப்பவர். நம்ம வாழ்க்கையில் வரங்கள் முதலே கிடைக்கக்கூடியது இந்த என்ன சைலபுத்திரியாக வழிபடுகின்ற அந்த அம்பிகை. அடுத்து ரெண்டாம் நாள் தொடர்புடைய கிரகம் என்னவென்றால் செவ்வாய். செவ்வாய் கிழமை பிரம்மச்சாரிணியாக வழிபடுகின்றோம். எப்படி இருக்கும் பிரம்மச்சாரி என்றால் கையில் ருத்ராட்ச மாலை, கமண்டலம், வெறும் பாதத்துடன் நடந்து வருவார். இவரை வழிபட்டால் அறிவு, ஞானம், ஒழுக்கம், மன அமைதி ஆகியவற்றை வழங்குவாங்க. ஆகையால நம்ம ரெண்டாவது நாள் யாரை வழிபடுறோம்னா செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடைய பிரம்மச்சாரிணி வழங்குகின்றோம். அடுத்தது மூன்றாம் நாள். மூன்றாம் நாள் யாருன்னா அம்பிகை சுக்கிரன் தொடர்புடைய கிரகத்துடன் தொடர்புடையது. அன்னைக்கு என்ன பேருன்னா சந்திரகாந்தா என்று பெயர். சந்திரகாந்தா என்று பெயர். அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு சந்திரகாந்தா என்று பெயர். அவர் வரக்கூடிய வாகனம் என்னவென்றால் சீரும் புலி. அடுத்தது சீரும் புலி. அடுத்தது என்ன பலன்கள்? உற்சாகம், பாதுகாப்பை வழங்கக்கூடியவர். அடுத்தது நாலாம் நாள் என்னவென்றால் சூரியன். சூரியன் தொடர்புடைய கிரகம். அம்பிகைக்கு கூஷ்மகாண்டா என்ற தேவியாக வழிபடுவார்கள். இவர் சிம்ம வாகனத்தில் வருவார். என்ன பலன் என்றால் நேர்மறை ஆற்றல்கள் வலிமை, புதிய துவக்கம், வாழ்க்கையில் வளர்ச்சி மாற்றத்தை தரக்கூடியவர் இந்த கூஷ்மகாண்டா என்கின்ற தேவதை. ஐந்தாம் நாள் நம்ம புதன் கிரகத்தை தொடர்புடையவர் ஸ்கந்த மாதாவாக வருகின்றார். சிம்ம வாகனத்தில் வருவார். நமக்கு பலன்கள் என்றால் பாதுகாப்பு, குடும்ப ஒற்றுமை, நிம்மதி எல்லாம் கொடுப்பார். ஆறாம் நாள் என்னவென்றால் குரு கிரகத்துடன் தொடர்புடையது. அன்று காத்தியாயினியாக வழிபடுகின்றோம். சிம்ம வாகனத்தில் வருவார். பலம், நீதி மற்றும் அசுர குணங்களை வதம் செய்யக்கூடியவராக இருப்பார். ஏழாம் நாள் என்னென்றால் சனி கிரகத்துடன் தொடர்புடைய நாள். அந்த அம்பிகை காலாத்திரியாக வருவார்கள். அன்றைக்கு வாகனம் கழுதை வாகனம் வரும். அந்த பலன் என்னவென்றால் இருள் அகல அருள் புரிவார் என்று சொல்கிறார்கள். எதிர்மறை எண்ணங்கள்லாம் அகன்றுவிடும். அடுத்தது 8ஆம் நாள் வந்து ராகு கிரகத்துடன் தொடர்புடையதாகும். அன்றைக்கு பெயர் என்னவென்றால் மகா கௌரியாக வருவார். காளை வாகனமாகும். என்ன பலன் என்றால் தூய்மை மற்றும் அமைதியை கொடுப்பும் பாவங்களை போக்குபவராக இருப்பார்கள். 9ஆம் நாள் என்னவென்றால் கேது கிரகத்துடன் தொடர்புடையது. மகா சித்தார்த்திகை வருவார். அவர் வந்து சிம்ம வாகனத்தில் வருவார். தூய்மை அன்றைய என்னவென்றால் வந்து ஞானம் மற்றும் ஆன்மீக ஆற்றல் கொடுப்பவர். ஆக கிரகமைப்புகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தத்துவம் உடையதாக இருக்கின்றது அல்லவா? ஒவ்வொரு கிரகத்துடனும் அம்பிகைக்கு தொடர்புடைந்து அன்றைய பலன்களும் அன்றைய வாகனங்களும் கொடுப்பார்கள். சூரியன் நவராத்திரி 2025 என்ன கிரக நிலை என்றால் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கின்றார். சந்திரன் கன்னிராசியில் ஆரம்பித்து துலாம், விருச்சகம், தனுசு மற்றும் மகர ராசிகளில் சஞ்சரிக்கின்றார். செவ்வாய் கிரகம் துலாம் ராசியில் சஞ்சரிக்கின்றார். புதன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கின்றார். இந்த 9 நாட்களும் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும் நிலவரம் இது. அடுத்தது குரு வந்து மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்திருப்பார். அடுத்தது வந்து சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் இருப்பார். அடுத்தது ராகு கும்ப ராசியில் இருந்து அருள் பாலிக்கின்றார். கேது என்னவென்றால் சிம்ம ராசியில் சுக்கிரனுடன் இணைந்திருப்பார். இதுதான் கிரக நிலை. நாம் வந்து இவ்வளவு தூரமாக கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் நாம் அந்த நவராத்திரியை பற்றி இன்னும் மிகவும் சிறப்பாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பான நாட்கள் தான் இந்த நவராத்திரியும். இந்த நவராத்திரியில் கும்பிடக்கூடிய அம்பிகையும் நாம் தினசரி நாம் கும்பிடலாம். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் அரிது. நாம் அலங்காரத்துடன் நாம் செய்யக்கூடியது என்னவென்றால் இதெல்லாம் காண கிடைக்காதது. பொதுமக்கள் எல்லாமே அவரவர்கள் பிரித்து கொண்டு ஸ்பான்சர் செய்து அந்த நாட்களை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். கன்னிகையாக இருக்கக்கூடிய எல்லா அம்மனையும் எல்லா கோயிலில் இருக்கக்கூடியதையும் எல்லாரும் வந்து நவராத்திரி சிறப்பாக கொண்டாடி எல்லோரும் கூடி மகிழ்ந்து கொண்டாடுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நவராத்திரி என்று எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சிவபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த அன்பேசிவம் குழுவிற்கும் என் வணக்கத்தையும் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, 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 வணக்கம். மற்றும் மீண்டும் ஒரு முறை சந்திப்போமா? விடைபெறும் ஐயா.
நன்றிங்க ஐயா.
நன்றி, முடிச்சாச்சு ஐயா. நீங்க.